இந்த நாட்டில் போறதுக்கு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் பருக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர்ல நீங்க எப்பவுமே அராஜகம் பண்றீங்க அவங்களுக்கு நீங்க சேவகம் பாக்குறீங்க ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்துக்கிறீங்க ராஜா ஹிந்துனா இந்த வீதம் போக கூடாதா எப்பவுமே பிஜேபிக்காக கொடி கட்டிட்டு வந்தாவே உள்ள

அதுக்கு அங்க போக மாட்டீங்க ஆனா கேதத்துக்கு வந்த ராஜாவை தடுப்பீங்க பரமக்குடி முருகன் இன்னி வரைக்கும் இங்கிலீஷ் கண்டுபிடிச்சிட்டீங்களா காவல்துறை எதுக்கு இருக்கீங்க எதுக்கு இருக்கீங்க ஸ்டாலினோட ஆட்சியில தமிழ்நாடு கெட்டுப்போச்சு ஹிந்துக்கள் நேற்று கிருச்செந்தூர்ல ஒருத்தர் பதினாறாம் தேதி செத்துக்கோராரு ராமேஸ்வரத்தில் பதினேழு நேற்று தஞ்சாவூர்ல பதினெட்டு கோவில்ல மரணங்க மரணம்

અડંગો アレンジで...アレ、